chennai வண்ணாரப்பேட்டையில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக அரசு ஸ்டான்லி மருத்துவமனை நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம். chennai அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மற்றும் பித்தப்பை கல்லீரல் அறுவை சிகிச்சை போன்ற பல்வேறு சிகிச்சைகளில் அரசு மருத்துவர்கள் தொடர்ந்து மெத்தனம் காரணமாக பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடலை ஒப்படைக்க உறவினர்களிடம் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை பணம் கேட்கும் ஊழியர்கள் மற்றும் ஸ்கேன் எடுக்க பணம் ஆன்லைனில் யூபிஐ மூலம் செலுத்த வேண்டும் என்ற புதிய திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி, மேலும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் மருத்துவ நிர்வாகத்தை கண்டித்து ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக மின்ட் ரவுண்டானா பேருந்து நிலையம் அருகே அரசு ஸ்டான்லி மருத்துவமனையை கண்டித்து கையில் பதாகைகள் ஏந்தியவாறு அரசு ஸ்டாலின் மருத்துவமனைக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி, மேலும் அரசு ஸ்டாலின் மருத்துவமனை டீன் பாலாஜி மாற்ற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், பெண்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தனர்.